வணக்கம், S T R கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸில் இன்றைக்கி ஒன் டே ஆஃபரோட பார்ட் டூ கண்டினியூ. நம்ம சாட்டர்டே போட்டிருந்தோம். சாட்டர்டே ஈவினிங் வீடியோ வீடியோ போடுறதா சொல்லியிருந்தோம். ஆனால் போட முடியல. அதுக்கான காரணம் நிறைய கஸ்டமர்ஸ் உள்ள வந்திருந்தாங்க. அதுக்கடுத்து சண்டேவும் போட முடியல. அதனால தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வண்டி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜென்னு. வெறும் தேர்ட்டி எயிட் தௌசண்ட் தான். T N seventy two registration, L P G என்டாஸோட இருக்குது. எல்பிஜியில் தான் வண்டி ரன் டிரைவன் ஆகிட்டு இருக்கு. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துக்குங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான். திரும்ப முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கார். ஆல்ரெடி போட்டிருந்த வண்டி போட்ட அன்னைக்கே சோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து திரும்ப இப்போ வண்டி கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் ஷிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கோம். ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், பெட்ரோல் வண்டிங்க, விஎக்ஸ்ஐ. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்பர் தான், ட்ரிபிள் ஃபைவ் ஜீரோ. பைக்கோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். ஓவர் கவர் மட்டும் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. வண்டியோட வந்த சீட் கவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஓவர் கவரு. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா தாங்க. இன்றைக்கி டேட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட்டுன்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு V X I model Swift. Next one பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ இருக்குது. ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த ஷிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவ்ல தான் இருக்குது. இந்த வண்டி எஃப்சி லைவ்ல தான் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. பிராண்டட் டயர் அப்போலோ தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டியோட பட்ஜெட்லேருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு ஒன்றரை வரையும் வித்துட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் வேகனார் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த வண்டி நம்ம ஆல்ரெடி தொண்ணூத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி சரி ஆமாம் இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி பிளாக் கலர் கொடுத்துருந்தோம். இந்த வண்டி நம்ம தொண்ணூத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியபிளாக வெறும் எண்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். பைக்கோட இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும்.
வெறும் எண்பத்தெட்டாயிரூவாய்க்கு ஒரு WagonR car. Next one Indigo இருக்குது. ஒரு டீசல் வண்டி, செடன் வண்டி. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸாக இந்த முறை கோட் பண்ண போகிறோம். தொண்ணூத்தெட்டாயிரரூபா இந்த வண்டி ஆட் போட்டிருக்குங்க. பழசு. இப்போ ஒன் டே ஆஃபருக்காக ரேட் குறைச்சி போட போகிறோம். இன்டீரியர் பார்த்துக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இண்டிகோ மைலேஜ் பொறுத்தளவுக்கு இருபது இருபத்தி ரெண்டுலாம் தாராளமாக கொண்டு வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா தாங்க. ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபியட் லீனியா இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தெட்டு நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஒன் டே ஆஃபருக்காக ஒரு தரமான ப்ரைஸ் கோட் பண்ண போகிறோம். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Diesel variant, multi jet engine. டீசலுக்கு மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். Tyre point almost ninety percentage இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்லாம், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ், சென்ட்ரலாக எல்லாமே வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியான ஒரு ஹெவியான வெஹிக்கிள்ங்க அது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கோட் பண்ணியிருந்தது ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இந்த வண்டியை நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டிஃப்ரெண்ட்டில் கோட் பண்ணியிருக்கேன். சின்ன நெகோஷியபிள் இதுலேருந்து பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டாலும் ஒரு எழுபதாயிரம் டு எண்பதாயிரம் லோன் போட்டு கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். Thank you.